Impossible task, but even if it is, at least there must be a moratorium on the award of the death penalty, because now it will take years, years for this judgment to be appealed at different levels and mercy petition and so on.
Tamil Nadu நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுவதை பொதுமக்கள் பார்ப்பதற்காக அமைக்கப்பட்ட LED திரையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் செய்தியாளர் சந்திப்பு ஒளிபரப்பப்பட்டுள்ளது. இது நாம் தமிழர் தம்பிகளின் வரவேற்பை பெற்றிருந்தாலும் திமுகவினரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக அரசு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுவதை மக்கள் காண்பதற்காக தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் கூரைகள் அமைக்கப்பட்டு 1000த்திற்கும் மேற்பட்ட LED திரைகள் வைக்கப்பட்டுள்ளது. இதில் கோயம்புத்தூர் காந்திநகர் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள LED திரையில் தமிழக நிதி அறிக்கை தாக்கல் செய்யப்படும் காணொலிக்கு பதிலாக சீமானின் செய்தியாளர் சந்திப்பு ஒளிபரப்பப்பட்டுள்ளது. இதனை பலரும் இணையத்தில் பகிர்ந்து தமிழக அரசு சீமானுக்கு இலவசமாக விளம்பரம் செய்கிறது என விமர்சித்து வருகின்றனர். மேலும் பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்ட LED திரையில் தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் காணொலியும் ஒளிபரப்பப்பட்டது. அதிலும் முக்கியமாக நகரின் முக்கிய இடமான அம்பத்தூர் ஓடி பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த LED திரையில் தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யும் காணொலியை காண ஒரு காக்கா குருவி கூட வராத பரிதாப நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு இடங்களில் இதே அவல நிலைதான் ஏற்பட்டுள்ளது. இக்காணொலிகளை நாம் தமிழர் தம்பிகள் பலரும் கலாய்க்கும் வகையில் பகிர்ந்து வருகின்றனர். பொதுவாகவே சீமான் பேசும் கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க ஊடகங்கள் பலவும் விரும்புவதில்லை. அதிலும் நியூஸ் சேனல்களில் சீமான் பேசும் கருத்துக்களை திரித்து போடும் வழக்கமும் உள்ளது. இந்நிலையில் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் கூடும் பேருந்து நிலையத்தில் LED திரை மூலம் சீமானின் பேச்சு பரப்பப்படுவது 2026இல் சீமானுக்கு பெருகும் ஆதரவை எடுத்துக்காட்டும் வகையில் அமைந்துள்ளது. சீமான் தற்பொழுது மக்கள் ஆதரவில் அமோகமாக வளர்ச்சியடைந்து வருகிறார். இது போன்ற நிகழ்வுகள் நிச்சயம் சீமானுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிக்கும் என அரசியல் விமர்சகர்கள் பலரும் கூறி வருகின்றனர்.